ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க இன்னைக்கு புதன்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க சொந்தங்களே. சுட சுட இட்லி, கறிவேப்பிலை துவையல். எங்கள் மாடி தோட்டத்துலேருந்து கறிவேப்பிலை பறிச்சுட்டு வந்து துவையலுங்க இட்லிக்கு தொட்டுக்க. வெண்டைக்காய் காரக்குழம்பு, சுண்டல், கருப்பு மூக்கல்ல வெள்ளை மூக்கல்ல ரெண்டும் கலந்து போட்ட சுண்டல். ஸ்நாக்ஸுக்கு சுண்டலுங்க ரெடியாக இருக்குது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு. கேரட் பீன்ஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சுட்டு சாதங்க, சாதமும் வடித்து ரெடியாக இருக்குது, சூடாக தான் இருக்குது. இவ்வளோதாங்க இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல். இவ்வளோதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye.